Shalom, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? So already I have announced about a deliverance prayer video. So this video will be a deliverance prayer video. Um, so as much as possible, kindly share this video to your friends and families. Uh, while watching this video, they will be delivered for sure. I mean, so before getting into the prayer, let me uh, read a verse for you. So ஒவ்வொரு uh, இந்த deliverance prayer video ஒரு வசனத்தின் அடிப்படையில் இருக்கும். ஸோ இன்றைக்கு நம்ம வெளிப்படுத்தல் பன்னெண்டு ஒன்பது பத்து வாசிக்கலாம். உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். ஆமென். சோ இந்த வசனத்துல மூன்று கேட்டகரிஸ் பீப்புளை கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து பார்த்தா வலுசர்ப்பம், செகண்ட் அதை சேர்ந்த தூதர்கள், மூன்றாவது குற்றம் சாட்டுகிறவர்கள். சோ இது மூணுலயுமே பார்க்கும் பொழுது பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் அதுதான் அதனுடைய ஹெட். சோ அது கொடுக்கிற அந்த கமாண்டர்ஸ், அது கொடுக்கிற ஆஹ் அந்த ட்ரைனிங், அந்த மாதிரி அது கொடுக்கிற விஷயங்களை வந்து செய்யறது அதனுடைய தூதர்கள். அதே போல சில நேரம் என்ன செய்யுது, மனிதர்களையும் பிசாசு எடுத்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. சோ யாரெல்லாம் வந்து தேவனுடைய பிள்ளைகளை வந்து குற்றம் சாட்டுகிறார்களோ அவர்கள் பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டு குற்றம் சாட்டுகிறவர்கள் கிடையாது. அவர்கள் இந்த பழைய பாம்பாகிய பெரி பெரிய வலுசர்ப்பத்தினால நிரப்பப்பட்டு குற்றம் சாட்டுகிறவர்களாக காணப்படுகிறாங்க. சோ குற்றம் சாட்டுகிறவர்கள் வந்து இவர்களுடைய கூட்டத்தை சேர்ந்தவர்கள், இவர்களுடைய சேனைகள்ல ஒரு நபராக இருக்கக்கூடியவர்கள். சோ இவர்களுக்கு வசனம் சொல்லுது, அந்த சர்ப்பமானது அந்த ஆவியானது என்ன செய்து தாழ தள்ளப்பட்டு போயிற்றுன்னு சொல்லிட்டு. சோ இன்றைக்கு ஆஹ் அப்படிப்பட்ட அந்த ஒரு சிறையிருப்புல யாரெல்லாம் இந்த பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பத்தினுடைய சிறையிருப்புல இருந்து கொண்டு மற்ற தேவனுடைய பிள்ளைகளை குற்றம் சாட்டி கொண்டு இருக்காங்களோ அவர்கள் விடுவிக்கும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். அதே போல ஆஹ் யாரெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டாங்களோ அவர்கள் வந்து தேவனுடைய பிளான்ல இருந்து எக்ஸிக்யூட் ஆகி ஆஹ் இருக்காங்க. சோ அவங்க திரும்ப உயிர்ப்பிக்கப்படணும், தேவனுடைய அந்த பிளான்குள்ள வரணும். அவங்களுக்குள்ள ஆஹ் ஒருவேளை அவங்க தவறுகள் செஞ்சு இருந்தாலும் குற்ற மனசாட்சியோட இருக்கிற ஒரு நபர்கள் இருக்கிற நபர்கள் அவர்கள் திரும்ப தேவனுடைய திட்டத்துக்குள்ள ஆண்டவருடைய அன்புக்குள்ள அவர்கள் கடந்து வரணும். அதற்காக நம்ம ஜெபிக்கலாம். So let's pray. Holy Spirit, Lord, Re Mashiala Rahato, Re Hara Bouduradi, Re Mashiabala Kararutu, Re Mashiabala Bouduradi.
ஆண்டவரே, இந்த நேரத்திலும் சாமி அப்பா, அந்த வசனத்தை நாங்கள் வாசித்ததன்படியாக ஆண்டவரே, இந்த பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பத்தினுடைய ஆண்டவரே அந்த விதைகளை சுமந்து கொண்டு இருக்கிறதான ஒவ்வொரு ஆண்டவரே மனிதர்களையும் இயேசுவின் நாமத்துல இப்பொழுது நான் விடுதலை செய்கிறேன். அப்பா, அவர்களுக்குள்ள இருக்கிறதான இந்த பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பத்தினுடைய ஆண்டவரே ஆண்டவரே அதனுடைய செயல்பாடுகள் முற்றிலுமாக அவர்களை விட்டு நீங்கட்டும். குற்றம் சொல்லுகிறதான குற்றம் சாட்டுகிற அந்த கிரியைகள் அவர்களை விட்டு நீங்குவதாக இயேசுவின் நாமத்துல அவர்களை விடுதலை செய்கிற அவர்கள் மீது நான் விடுதலை பேசுகிறேன். ஓ ஆண்டவரே, உன்னுடைய சிறையிருப்புல இருந்து கொண்டு ஆண்டவரே பிசாசனுடைய செயல்பாடுகளை ஆண்டவரே பூமியில ஆண்டவரே செயல்படுத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஆண்டவரே பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்து கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களும் இயேசுவின் நாமத்துல இப்பொழுது விடுதலை ஆக்கப்படுவார்களாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அப்பா ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நேரத்திலே சுவாமி ஒவ்வொருத்தர் மீதும் உம்முடைய ஜீவன் இறங்கட்டும். பிசாசு என்னென்ன காரியங்களை அவர்களுக்குள்ள விதைத்திருக்கானோ அந்த விதைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்துல அவர்களுடைய இருதயத்திலிருந்து நான் வேரோடு பிடுங்குகிற பரிசுத்த ஆவியானவருடைய ஆண்டவரே அன்பும் ஐக்கியமும் சந்தோஷமும் ஆண்டவரே தெளிந்த புத்தியும் அவர்களுக்குள்ள நான் விதைக்கிற சாமி. ஆண்டவரே, இனி ஒரு நாளும் பிசாசனுடைய வஞ்சகத்தில் அவர்கள் விழுந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே குற்றம் சாட்டுகிற ஒரு பிசாசனுடைய தூதர்களாய் அவர்கள் இராதபடிக்கு இயேசுவின் நாமத்துல குற்றம் சாட்டுகிற ஒவ்வொருத்தரையும் இப்பொழுது நான் விடுவிக்கிறேன். I speak deliverance Lord. Oh Lord Jesus, ரேபா ஷியாரா கோடா ரபோடுரதி ரேமா ஷியாபல் தடுருரதியா ரேமா ஷியகர ரபலருரதியா ஓ ரேமா ஷியபலருரதியா தூண ரீமா ஷியகரதியா. பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி ஆண்டவரே அவர்களுக்குள்ள இருக்கிறதான எல்லா ஆண்டவரே சிறையிருப்புகள் மீதும் இறங்கட்டும், அவர்களை விடுவிக்குவதாக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த குற்றம் சாட்டுகிற இந்த பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பத்தின் மீது நாங்கள் ஆண்டவரே ஜட்ஜ்மெண்ட்டை நான் பேசுகிறேன். அப்பா ஸ்தோத்திர. அக்கினியும் கந்தகமுமான கடலிலே அது பங்கடையட்டும் என்று சொல்லி நான் கட்டளையிடுகிறேன். லார்ட் ரீமா ஷியாபாரா தூணா ராமா ஷேகாரா பலருடரதியா தூட ரீமா ஷேபல் தூடரதியா ரேமா ஷேபல் தூடரதியா தூண ரீமா ஷேகல் தரபலருடரதியா. இதனுடைய செயல்பாடுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல நான் விடுவிக்கிற சாமி. இனி ஆண்டவரே தீங்கு செய்வாரும் கேடு நினைப்பாரும் இல்லை என்று சொன்ன நம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர பிசாசுடைய தூதர்களாக இந்த பூமியில ஒருவரும் செயல்படக்கூடாது என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அப்பா ஸ்தோத்திர சாமி. அவனுடைய ஆண்டவரே திட்டத்திற்கு ஆண்டவரே துணை போகிற ஜனங்களா இராதபடிக்கு ஆண்டவரே இனி எல்லா நபர்களும் சாமி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்கிறவர்களாக மாறட்டும். ஓ நன்றி அப்பா. ரேபா ஷியாமா நரபாடுருதியா. ஆண்டவரே பிள்ளைகளை தூண்டி விடுந்து ஆண்டவரே உம்முடைய ஜனத்துக்கு விரோதமாய் ஆண்டவரே ஜனங்களை தூண்டி விடுகிற ஓ ஆண்டவரே இந்த வலுசர்ப்பத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தினால செயலற்று போகட்டும். அவனுடைய எல்லா கிரியைகளும் தாழ தள்ளப்பட்டு போவதாக. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவன் மீது நாங்கள் நியாய தீர்ப்பை பேசுகிறோம். அவன் ஆண்டவரே அக்கினியும் கந்தகமான கடலிலே பங்கடைவானாக. இனி ஒரு நாளும் அவனுடைய கிரியைகள் செயல்படக்கூடாது என்று சொல்லி நான் கட்டளையிடுகிறேன். ரேகாடாரா தூணாராமா ஷேகலாரா பௌடரதி ரேபா ஷியாகலாரா மந்தூனாரா வளரதியா ரேபலர பௌடரதியா ஷேபல் டடருடரதியா தீமலரபா ஷேகலாரா பருடரதியா அண்டவுனாராமா ஷேகல் ஆண்டவரே, குற்றம் யாரெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டு உம்முடைய திட்டத்திலிருந்து எக்ஸிக்யூட் ஆயிருக்காங்களோ அவர்கள் மீது ஆண்டவரே திரும்ப நான் ரிசரக்ஷனை பேசுகிறேன். Yes Lord, I speak resurrection over them. ஆண்டவரே, திரும்ப அவர்கள் உம்முடைய பிளானுக்குள்ள கடந்து வரட்டும். லோடரி மஷியாபாடாரா தூணா ரம நரவல்லடுருதியா. அவர்களுக்குள்ள விதைக்கப்பட்டிருக்க எல்லா சோர்வும் ஆண்டவரே, அவர்களுக்குள்ள விதைக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே மரணத்தினுடைய ஆண்டவரே அந்த ஆசைகளும் அவர்களை விட்டு வெளியேறட்டும். ரேபா ஷியாபாடா ருடுருதி. உம்முடைய ஜீவன் அவர்களுக்குள்ள இறங்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ரேபா ஷியாபாடா ரத்தூனா ரீமா நரபல்டுரதியா. அவர்களுக்குள்ள இருக்கிறதான ஆண்டவரே இந்த குற்ற மனசாட்சிகள் அவர்களை விட்டு நீங்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ரேபா ஷியாமா நரபலுருதியா. அவர்களுடைய ஆண்டவரே குற்றங்கள், அவர்கள் ஆண்டவரே கடந்த காலத்துல செய்த எல்லா தவறுகளும் அது அவர்களுக்கு மறக்கப்பட்டு போகட்டும் சாமி. ஆண்டவரே, உம்முடைய பிளானை அவர்களுக்குள்ள நீர் வைப்பீராக, அதை உருவாக்குவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர சுவாமி. ஆண்டவரே, நீர் அவர்களை குறித்து வைத்திருக்கிற அந்த திட்டம் அவர்களுக்குள்ள விதைக்கப்படட்டும் சாமி. ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. குற்ற மனசாட்சி நிமித்தம் ஆண்டவரே நான் இறந்து போகலாம் என்று சொல்லி நினைத்திருக்கிற ஒவ்வொரு நபர்களும் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல விடுவிக்கப்படட்டும். எல்லா மரணத்தின் ஆண்டவரே எண்ணங்கள் இருந்து இயேசுவின் நாமத்துல அவர்களை நான் விடுவிக்கிறேன் அப்பா. அவர்கள் மீது ஜீவனை பேசுகிறேன். ஓ ராபா ஷியாக்கா டாரா மனாரா படூருடரதி ஆஷே கலரா மனாரா படூரதி ஆந்தூம் டரிலரி நீமா ஷியக்கடரதியா. மரணத்தின் மீது அவர்களுக்கு ஒரு வெறுப்பு வரட்டும் சாமி. ரேபா ஷியாமனரதி. ஜீவனை விரும்பும்படியாக செய்வீராக. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீர் ஒவ்வொருத்தரையும் விடுவிக்க போறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திர சுவாமி. குற்ற மனசாட்சியில் இருக்கிற நபர்களும் விடுவிக்கப்பட போறதுக்காக நன்றி ஆண்டவரே. குற்றம் சாட்டி கொண்டிருக்கிற பிசாசனுடைய தூதர்களாய் இருக்கிறவர்கள் இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். உமது கரத்தில் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆஹ் கண்டிப்பா தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். Thank you.